ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். தனுசு லக்னம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சூரிய புத்தி என்ற பதிவு தானது. இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர ஆறாம் பாவம் ஆறாம் ராசியான ரிஷபராசியின் பதிவாகும். இந்த ரிஷ ரிஷபராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, நட்சத்திர வாரிய வாயிலாக உங்களுக்கு புத்திநாதன் சூரிய பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் தனுசு லக்கணம் தனுசு ராசிக்கு இந்த பதிவு பார்க்கணும்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. தனுசு லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சு சுக்கிரன் திசையில் சூரிய புத்தி நடக்குமானால் லக்கண பாவ ரீதியாக இந்த பதிவு நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது எத்தனை கூடிய தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா இது உங்களுக்கு ஆறு கூடியவன் பதினொன்று கூடியவனுடைய சுக்கிரன் புத்திங்க. ஓகேங்க சார், சுக்கிர திசைங்க. ஓகேங்களா? அப்போ புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒம்பது கூடியவன் புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர திசை உங்களுக்கு இருபது ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். அது சுக்கிர திசை சூரிய புத்தி பார்த்தீங்கன்னா ஓராண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்னத்தை எண்ணி வர ஆறாம் பாவமான ஆறாம் ராசியான ரிஷபத்தில் என்ன நட்சத்திரம் இருக்கு பார்த்துடலாம். அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அங்கே கீர்த்திகை ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். ரோ அதாவது ரோகிணி ஒன்றா ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் நாலாம் மாதம் இருக்கும். மிருகசீரிஷம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் இருக்கும். ஓகே, மொத்தம் ஒம்பது மாதம் இருக்கும். இப்போ சுயசாரமான சூரிய பகவான் அந்த கீர்த்தி சாரத்திலிருந்து எப்படி உங்களுக்கு புத்தி நடத்த பலன் அளிக்க போகிற பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? ஆறு சம்மந்தப்படுது. அப்போ ஒம்பது டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புத்திநாதன் தன் சாணத்துக்கு பத்தில் போய் அமர்ந்து ஆறாம் இடத்துல உட்காந்து சுயசாத்தை உட்காந்து நம்மளுக்கு புத்தி நடத்தின புத்தி நடத்தினாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு கண்ட கட்டாயமாக அரசாங்க லோன் கண்டிப்பாக கிடைக்குங்க. அரசாங்க லோன் மூலியமாக நம்ம வந்து தொழில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அது அது மூலியமாக நம்மளுக்கு நடக்குமா கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ஊர் மா அதாவது ஊர் பெரியவங்க, ஒரு காரியகர்த்தா, தர்மகர்த்தா, இந்த மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட அரசியல் பெரிய பிரமுகராக இருக்கிறவங்க அவங்களோட அனுகிரகத்தோடு நான் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ஒத்துழைப்போட அவங்களோட ஒரு சம்மதத்தோடு நம்ம பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா நடக்கும்போது நம்மளுக்கு கடன் ஈஸியாக கிடைக்கும், தொழில் நல்லபடியாக சிறப்பாக நடக்கும். ஓகேங்களா? எடுத்து பாயிண்ட் அப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல முறையாக இருக்குமான்னு கேட்டால் நல்ல முறையாக இருக்கக்கூடிய பா பாயிண்ட் அப் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட தந்தைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நோய் க நோய் நொடிக்காக கடன் வாங்குவோம், இல்லைன்னா அவரோட வளர்ச்சிக்காக கடன் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும், இல்லை தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம், இதுக்காக நம்ம வந்து நம்ம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இல்லை நம்ம கிட்ட செய்கிற வேலை ஆட்கள் மூலியமாக நம்மளுக்கு நல்ல ஒரு ஒரு பாயிண்ட் அப் கிடைக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப் அதை கொஞ்சம் ஏமாந்தோம்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வலி வேதனை பிரச்சனை வந்துடுங்க. அதெல்லாம் பார்த்து உஷார சூதனமாக நம்ம செயல்பட்டோம்னாக்கா அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறப்பாக வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு புத்திநாதன் ஆறில் போய் புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னா சுயமாக புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட சுய கௌரவத்துக்காக சுயமாக செயல்படுறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோங்க, கடனை வாங்கியாவது நம்ம இந்த இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய கௌரவத்தை நிலப்ப நிலை நடத்தி தொழில் நடத்துறது, குடும்பத்தை நடத்துறது நம்ம செயல்பட அனைத்தையும் நாங்கள் சிறப்பாக கொண்டு போக சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா நோய் நொடி பிரச்சனை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பாயிண்ட் அப் இந்த மாதிரி பா பாயிண்ட் அப்பில் கொஞ்சம் தப்பிச்சு வரதுக்குண்டான பாயிண்ட் அப் கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து ரோகிணி சாரத்தில் உங்களுடைய புத்தினா சூரிய பகவான் வந்து எப்படி பலன் அளிப்பார்னு பார்ப்போம். அப்போ இந்த பார்த்தீங்கன்னா ஆறு சம்மந்தப்படுறாங்க, எட்டு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு எட்டு சம்மந்தம் ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி சாரத்துலேருந்து நம்ம இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அதாவது இப்போ இந்த இதை கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணுங்க. அப்போ நம்ம எதிரிகளை எப்படியும் ஜெயிச்சிருவோம். ஓகேங்களா? அது வேறு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எதிரி கூட இருப்பான் நம்மளுக்கு தெரியாது, அதுதான் நமக்கு கஷ்டம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஊரு டூர் பயணிக்கிறது, அப்போ தேவையில்லாத நம்ம வம்பு வழக்கெல்லாம் சந்திக்கிறது, இந்த மாதிரி காலகட்டங்களில் யாருக்கு ஜாமீன் போடுறதோ, யாருக்கு வக்காலத்து வாங்குறதோ, யாருக்கு வாக்குறுதி கொடுத்ததோ கொடுக்கக்கூடாதுங்க. ஓகே ஓகேங்களா? அப்போ நம்மளோட உடமை மேலே நம்மளோட சு சுற்றி இருக்கிறவங்க மேலே நம்ம கவனமாக இருந்துக்கணும். அப்போ நம்மளோட காசு பணம், நம்மளோட சொத்து சொத்து பத்து மேலே, நம்மளோட நம்மளோட பொருள் பொருட்கள் மேலே நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி கவனமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக பாதி பாதிப்பு இருக்காதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவனத்தோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பாதிப்பு பாதிப்பு இருக்காதுன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தந்தையார் உஷாராக இருக்கணுங்க. அப்போ அவர் தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நோய்க்கு அடிமையாக, ஒரு நோய்க்கு சம்ம சம்மந்தப்படுவார், வீண் அவமான அவ அவ பேர் சம்மந்தப்படுவார், இல்லை ஊர் விட்டு ஊர் ட்ராவல் பாஸ் பண்ணுறதுக்காக அவர் அது அதுக்கு உண்டான காரணமாக ஆகிடுவார். ஓகேங்களா? அப்போ இத்தனைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அனைத்திலும் நம்ம தப்பிச்சு வர வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்தது மிருகசீரத்தில் உங்களை புத்தினா நாயகர் சூரிய பகவான் வந்து என்ன பலன் போகிற பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து ஆறு சம்மந்தப்படுறாங்க.
அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு ரெண்டு அஞ்சு சம்மந்தப்பட்டு ஒம்பது அந்த மாதிரி பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட குடும்ப குடும்ப வரு வருமானத்துக்காக குடும்ப ந நன்மைக்காக பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் போய் நம்ம பிழப்பு தேடி போகிறது. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இப்போ பிரச்சனைகள் அது உண்டான வா வாக்குறுதிகளாக வரும். வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா சே பெருசாக பிரச்சனைகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா பெரும் ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. அது அதுக்கு உண்டான கடனும் அதுக்கு உண்டான பஞ்சாயத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது நம்ம சாதகமாக தான் அமையும். பெ பெருசாக நம்மளுக்கு இப்போ பாதகமாக அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லைங்க. ஓகேங்களா? அப்போ இந்த குழந்தைகளுக்கு உண்டான செலவினம், குழந்தைகளுக்கு உண்டான படி படிப்புன்னு செலவினம். ஓகேங்களா? அப்போ இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது அஞ்சு கோடியவன் பன்னெண்டு கோடியவனுடைய சாரமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பூர்வீகத்தில் என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் அப் வந்தாலும் சின்ன சின்ன விரயத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? சின்ன சின்ன விரயத்தையும் அலைச்சல் கொடுப்பாங்க. கடைசியாக வர ஒரு பாயிண்ட் அப் நல்லா அங்கே அங்கே இருக்கிற பூர்வீ அந்த பூர்வீகத்தில் உள்ள ஒரு ஊர் பெரிய மனுஷங்க அந்த ஒரு தருமகரத்து காரிகரத்து இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட அணுகி ப பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சாதகமான அனுகூலம் கிடைக்கிறதுக்கு உண்டான வா பாயிண்ட் அப் நம்மளுக்கு கிடைக்கிறது அமைப்பு கிடைக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் வருங்க. பார்த்து பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தந்தைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது விரயம் பிரச்சனை இந்த மாதிரி வரும். அது சில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜோதிடம் கற்றுக்கிறது, ஒரு மாந்திரிக விஷயத்தில் ஒரு கவனம் செலுத்த செலுத்துறது, ஒரு அரசியலில் ஈடுபடுறது, இது எல்லாமே நம்மளுக்கு வரக்கூடிய பாயிண்ட்டை போகிறோங்க. அத்தனையும் பார்த்தீங்கன்னா முழுமையாக செயல்படலாம். பார்த்து உஷாராக செயல்படலாம். அத்தனை அனைத்து நன்மை உண்டு. நீ பார்த்து பயணிக்க சிறப்புன்னு வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.